கோழியின் முட்டை கருப்பு நிறமா தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த உலகத்தில் எத்தனையோ வகையான கோழிகள் இருக்குது. கடக்நாத் கோழின்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கருங்கோழி பார்க்குறதுக்கு மட்டும் கருப்பாக இல்லாமல் அதோட இறைச்சியும் கருப்பாக தான் இருக்கும். Black meat சிக்கன்னு அழைக்கப்படுற இந்த கோழியோட மருத்துவ பலன்கள் மிகவும் அதிகம். மற்ற கோழிகள்கிட்டருந்து வித்தியாசப்படுறதே அதோட நிறத்தினால தான். அதுக்கு காரணம் அதோட தசைகளில் மெலனின் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால தான். அதனால் அதோட இறைச்சி பல தசை பிரச்சனைகளுக்கு மருந்தாகவும் இருக்குது. கருங்கோழியோட முட்டையில் அதிகப்படியான அமில ஆசிட்டும் இருக்குது. இது வளரக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்தா நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும். அதை விட முக்கியமாக புரோட்டீன் லெவல் வந்து ரொம்ப அதிகம், கொலஸ்ட்ரால் லெவல் கம்மி. அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ் B1, B2, B6, B12 மாதிரியான பல சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. கருங்கோழியோட முட்டை கருப்பு நிறத்தில் இருக்குங்கிறது முழுக்க முழுக்க வதந்தி மட்டுமே.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
மற்ற நாட்டுக்கோழி முட்டை மாதிரியே ப்ரௌன் கலரில் சின்ன அளவில் தான் இருக்குது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.